என் ஆற்றலும் வலிமை நீயாக, நீ வழியாகும், நீ வழியாகும், வாழ்வுக்கு துணையா.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
மகிமை. இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, மண்ணுலகில் உங்களுக்கென செல்வத்தை சேமித்து வைக்க வேண்டாம். இங்கே பூச்சியும் துருவும் அழித்துவிடும், திருடரும் அதை கன்னமிட்டு திருடுவர். ஆனால் விண்ணுலகில் உங்கள் செல்வத்தை சேமித்து வையுங்கள். அங்கே பூச்சியோ துருவோ அழிப்பதில்லை, திருடரும் கன்னமிட்டு திருடுவதில்லை.
உங்கள் செல்வம் எங்கு உள்ளதோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும். கண்தான் உடலுக்கு விளக்கு. கண் நலமாயிருந்தால் உங்கள் உடல் முழுவதும் ஒளி பெற்றிருக்கும். அது கெட்டுப்போனால் உங்கள் உடல் முழுவதும் இருளாயிருக்கும். ஆக உங்களுக்கு ஒளி தர வேண்டிய இருளாயிருந்தால் இருள் எப்படி இருக்கும்? இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
If then the light in you is darkness, how great is the darkness? உங்களுக்கு ஒளி தர வேண்டியது இருளாயிருந்தால் இருள் எப்படி இருக்கும்? கிறிஸ்துவில் அன்பான சகோதர சகோதரி, அன்பான தொலைக்காட்சி விசுவாசிகளே, Nothing here below is profane for those who know how to see. Teilhard de Chardin. எதையும் சரியான கோணத்தில் பார்ப்பவருக்கு இவ்வுலகில் இழிவானதொன்றும் இல்லை. சரியான கோணத்தில் பார்த்தோம் என்றால் மற்றவர்களுக்கு சரியாக இல்லை அல்லது தவறு என்று சொல்வதை கூட நாம் மாற்றி உணர முடியும். +2 படிக்கிற பையன் அவனுடைய புத்தகங்கள் வைத்திருக்கிற இடத்தை அம்மா சுத்தம் செய்கிறார். அப்படி சுத்தம் செய்யும் பொழுது ஒரு புத்தகத்திலிருந்து ஒரு படம், பத்திரிகையிலிருந்து கிழித்த படம் ஒன்று விழுகிறது. அது ஒரு ஆபாசமான படமாக இருக்கிறது. உடனே அம்மாவுக்கு துணுக்கு என்கிறது, ஐயோ நம் மகனின் போக்கு சரியில்லையோ என்று தன் கணவரிடம் போய் முறையிடுகிறார். மாலையில் பையன் வந்தான், அந்த புத்தகத்தை எடுத்து வந்தான். அதில் இருக்கக்கூடிய அந்த படத்தை எடுத்து வந்து அப்பாவிடம் காட்டுகிறான். அப்பா, உங்களுடைய ஆஸ்மாவுக்கு ஒரு மருந்தை பார்த்தேன், இதோ கிழித்து வைத்திருக்கிறேன், இந்த மருந்தை பயன்படுத்துங்களேன் என்று. அந்த படத்துக்கு பின்னால் ஆஸ்மா மருந்து படம் இருக்கிறது. பையன் அதற்காக எடுத்து வைத்தான். ஆனால் அதன் பின்னால் இருக்கக்கூடிய படத்தை தாய் பார்த்தார். எந்த கோணம் சரி? இதைதான் எதையும் சரியான கோணத்தில் பார்ப்பவருக்கு இவ்வுலகில் இழிவானது ஒன்றும் இல்லை. If it is God who is the great artisan of order and peace on earth, for it is he who guides human history and who alone can incline hearts to renounce those passions which beget war and misfortune.
இவ்வுலகில் அமைதி, ஒழுங்குமுறை நெறியாளராக இருப்பவர் இறைவனே. அவரே மனித வரலாற்றை வழிநடத்துகிறார். அவர் ஒருவரே சண்டை சச்சரவுகளை தோற்றுவிக்கும் உணர்வுகளை மனித இதயத்திலிருந்து அகற்ற வல்லவர். மனிதனுக்கு இருக்கக்கூடிய இந்த உணர்வுகளின் வெளிப்பாடுதான் கோபம். கோபம் உச்சக்கட்டம் செல்லும் பொழுது சண்டை சச்சரவுகள் ஏற்படுவது. விட்டேனவார் என்று ஒருவருக்கொருவர் களத்தில் இறங்குவது இந்த உணர்வுகளினுடைய வெளிப்பாடு. அதை இதயத்தில் அகற்ற வல்லவர் இறைவன். அதை அகற்றிவிட்டால் இந்த சண்டை சச்சரவுகளுக்கு இடம் இருக்காது. வீட்டில் பையன் கேட்டான் அப்பா கிட்ட, அப்பா இரண்டாம் உலகப் போர் ஏற்படுவதற்கு என்ன காரணம் அப்படின்னு. அம்மா சொல்றாங்க, டேய் அவர்கிட்ட என்னடா கேட்குற, அவருக்கு ஒன்றும் தெரியாதுடா, நான் சொல்லித்தரேன். அம்மா சொன்னாங்க, ஆமாம் பெருசாக வந்துட்டா, இவ தான் படிச்சு, இவ 10ஆம் கிளாஸ் ஃபெயிலு, இவளுக்கு தெரியுதா எனக்கு தெரியாதா? உடனே பையன் சொல்கிறான், அம்மா அம்மாவும் சொல்ல வேணாம் அப்பாவும் சொல்ல வேணாம், ரெண்டாம் உலகப் போருக்கு காரணத்தை நான் கண்டுபிடிச்சிட்டேன், நீங்கள் பேசாமல் இருங்கன்னு. வீட்டிலே அமைதி இல்லை, வீட்டிலே ஒருவர் ஒருவரை ஏற்றுக்கொள்ளுகின்ற மனமில்லை. இவைகளைத்தான் ஆண்டவர் இதயத்திலிருந்து அகற்ற வல்லவர். இறை அருள், இறை ஆசீர் இருக்கும் பொழுது இந்த உணர்வுகளையும் கடக்கக்கூடிய வகையிலே அவர் அனுக்கிரகம் செய்வார். கணக்கு இலாரையும் கற்று வல்லாரையும் வணக்கு இலா நெறி கண்டு கொண்டாரையும் தனக்குவார் தனிப்பார் எப்பொருளையும் பிணக்குவார் அவர் பேரெயில் ஆளுரே. நீ படித்தவனோ படிக்காதவனோ பெரியவனோ சின்னவனோ சொத்து இருக்கிறவனோ சொத்து இல்லாதவனோ எல்லாரையும் இறைவன் தன்னுடைய தனிப்பட்ட அன்பின் தாங்கலிலே அவர் வைத்திருக்கிறார். அவரவருக்கு தேவையானதை கொடுத்து கொண்டிருக்கிறார். நான் அதை பெறுகிறேனா? அதை பெறுவதற்கு என்னை தகுதியாக்கிக் கொள்கிறேனா? அதை பெறுவதற்கு நான் தகுதி பெற வேண்டும். எப்படி? நமக்கு நல்ல உதாரணம் அந்த பரிசேயன் ஆயக்காரன். பரிசேயன் போய் தன்னை பீற்றிக் கொண்டான், பெருமைப்படுத்திக் கொண்டான். ப்ளோயிங் his own trumpet. தன்னை பற்றி நான் இவ்வளவு செய்கிறேன், அப்படி செய்கிறேன். அது மட்டுமல்ல, அது இருந்தா கூட பரவாயில்ல, இன்னொன்று அதுக்கு அடுத்தது பெரிய பாவம் மற்றவர்களோடு ஒப்பிடுதல். தோ அங்க இருக்கிறானே அவனை போல நான் இல்லை, நான் எவ்வளவு மேலானவன், அதுதான் தவறு. ஆயக்காரனை பாருங்கள், ஏறெடுக்கவும் துணியாமல் மார்பில் அறைந்து கொண்டு நான் பாவி, என்னை மன்னியும் ஏற்புடையவராக சென்றவர் யார்? இறைவன் முன்னால் தன்னையே தாழ்த்தி கொண்ட அவன்தானே. தனக்குவார் தனிப்பார் எப்பொருளையும் பிணக்குவார் அவர் பேரையில் ஆளரே. இடுக்கட்படினும் இழிவந்த செய்யார் நடுக்கற்ற காட்சியவர். எந்த துயரத்தை வந்தாலும் இழிவானதை செய்ய மாட்டான் நல்ல மனிதன். சங்கு சுட்டாலும் மென்மை தரும் என்று சொல்லுவார்கள். இவங்களெல்லாம் அதனுடைய தன்மை. நல்ல மரம் நல்ல பழத்தைத்தான் கொடுக்கும். இவ்வாறு எந்த நிலையில் நாம் இருக்கிறோமோ அந்த நிலை நிச்சயமாக இடுக்கட்படினும் நமக்கு எத்தகைய வேதனை வந்தாலும் நம்முடைய நிலை மாறாது. ஆண்டவருக்கு என்றும் பணிந்த நிலையில் வாழ்ந்தாலும் நான் இயேசுவுக்கு, வீழ்ந்தாலும் நான் இயேசுவுக்கு, வறுமையிலும் வாழ்வேன் வளமையிலும் வாழ்வேன், எதுவரினும் ஏற்பேன் என்கின்ற புனித சின்னப்பருடைய மனநிலை. Love is not jealous but rejoices with the truth. அன்பு தீவினையில் மகிழ்வுறாது, மாறாக உண்மையில் அது மகிழும். தீவினை மற்றவர்களுக்கு துன்பம் தர வேண்டும் என்று அல்ல. இந்த வாட்ஸ்அப்ல யாராவது பிடிக்கலையா உடனே அன்னைக்கு சாயங்காலம் இவர் இறந்து விட்டார் அப்படின்னு பரப்பி விட்டுறாங்க. அந்த காலத்துலலாம் சாபம் கொடுப்பாங்க, நீ மண்ணா போ, நீ சாபமா போ, நீ இதா போன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது சாப சொல்றது, திட்டுறது இல்லை. இப்ப திட்டு இதெல்லாம் வாட்ஸ்அப்ல நல்லா இருக்கிற மனுஷனை சாகடிக்க வேண்டியது. அவர் இல்லை இல்லை நான் உயிரோட தான் இருக்கிறேன் அப்படின்னு பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறார். என்ன மன உளைச்சல்! நன்றாக இருப்பவர்களை சாகடித்தல். தீயவன் சாக வேண்டும் என்று அல்ல, வருந்தி திருந்தி வாழ வேண்டும் என்பது இறைவனுடைய விருப்பம். தீயவனே சாக வேண்டும் என்று இறைவன் விரும்புவது கிடையாது. அப்படி இருக்கும்போது தீயவனாகிய நான் பிறரை எப்படி சாகடிக்க முடியும்? அதற்குரியதை நான் அனுபவிப்பேன். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். அதற்கு மாற்று கருத்து இருக்க முடியாது. If the window through which we view life, truth and reality is clouded, soiled or marred in any way, then the light of God's truth will be deflected, diminished and distorted. Only Jesus Christ can free us from the spiritual darkness of sin, unbelief and ignorance. வாழ்க்கை உண்மை மெய்மையை நாம் காணும் கண்ணாடி மேகம் சூழ்ந்து கரை படிந்து வீரலிட்டிருப்பின் இறை உண்மையின் ஒளி விலகியும் மங்கலாகவும் திரிந்தும் தெரியும்.
இயேசு கிறிஸ்து மட்டுமே நம்மை பாவம், அவநம்பிக்கை, அறியாமை ஆகிய ஆன்மீக இருளிலிருந்து மீட்க வல்லவர். ஒரு மனுஷன் சொல்றான் தன் மனைவி கிட்ட, இப்பதான் எதிர்த்த வீட்டில் நல்லா சோப்பு போட்டு துவைச்சு துணியை காய வைக்கிறாங்க, இது வரைக்கும் பார்த்தா அப்படியே பழுப்பு நிறமாவே அந்த துணி இருக்குது, இன்னைக்கு தான் நல்லா துவைச்சிருக்குது போல இருக்குது அந்த அம்மா அப்படின்னு இவர் சொல்றார் தான் மனைவி கிட்ட. அந்த மனைவி சொல்லுது, ஐயா இன்னைக்கு தான் அந்த நம்ம கண்ணாடியெல்லாம் நான் தொடச்சேன், நம்ம கண்ணாடியிலேருந்து அழுக்குனால ஏற்ற வீட்டில் அது மங்கலாக தெரிந்தது, நம்முடைய வீட்டு கண்ணாடியை துடைத்ததும் வெளியிலே சுத்தமாக தெரிகிறது. என்னுடைய பார்வையை, என்னுடைய எண்ணத்தை எப்படி நான் வைத்திருக்கிறேன்? ஜெபிப்போம், முழந்தாள் இருப்போம். Lord Jesus, you have the words of everlasting life. There is no lamp like your word, Lord, to guide my step. May the light of your truth free me from the error of sin and deception. Take my heart and fill it with your love, that I may desire you alone as my treasure and my all. ஆண்டவராய் இயேசுவே, முடிவில்லா வாழ்வின் வார்த்தைகள் உம்மிடமே உள்ளன. என் வாழ்வு பாதைக்கு வழிகாட்டும் ஒளிவிளக்கு உம் வார்த்தைகளே அன்றி வேறொன்றும் இல்லை. உம் உண்மையின் ஒளி என்னை பாவத்தின் தவறுகளினின்றும் மாயத் தளைகளினின்றும் மீட்பதாக. எம் இதயம் ஏற்று உம் அன்பால் நிரப்பும். அதனால் உம்மையே என் பிரதான சொத்தாகவும் எனக்கெல்லாமாகவும் ஆசிப்பேனாக. பிறரை விமர்சிப்பதிலோ அல்லது பிறருக்கு துன்பமோ களங்கமோ நற்பெயரை களங்கம் செய்கின்ற வகையில் செய்கின்ற இழி செயல்களுக்கு எம்மை இறங்க விடாதேயும். எங்களுடைய மேன்மையான நிலையிலே நாங்கள் என்றும் இருக்கச் செய்திருளோம். பிறருடைய வாழ்க்கையில, பிறருடைய சுகதுக்கங்களிலே நாங்கள் பங்கு கொள்ளவும் மகிழ்ச்சியோடு அவர்களோடு கரம் கோர்த்து சமுதாய பணிகளில் நாங்கள் துணிந்து தியாகத்துடனும் தாராளத்துடனும் செயல்படக்கூடிய மனநிலையை தாரும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
எளியோர் நெஞ்சம் தனிலே ஒளியாம் இறையே வாராய். விண்ணில் வாழும் விமலா, மண்ணில் வாழும் மாந்தர், உம்மில் என்றும் வாழ அருளை பொழியும் அமலா, இருளை போக்கிடவாவா, குறையை நீக்கும் நிமலா, நிறைவை வளர்க்க வாராய். ஒளியே வருக, ஒளியே வருக, ஒளியாம் இறையே வாராய். எளியோர் நெஞ்சம் தனிலே ஒளியாம் இறையே வாராய். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.